வணக்கம் மக்களே, இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வினோதமான விஷயம் ஒன்று காட்ட போகிறேன். உங்களுக்கு தெரியும், நான் நம்மாழ்வாரனுடைய மாணவன், இயற்கையின் காதலன். எல்லா விஷயமும் இயற்கையை விரும்புகிறது, ஆர்கானிக் எனப்படும் இயற்கை வேளாண்மை. அது உண்மையாக தமிழர் மரபு வேளாண்மைன்னு தான் சொல்லணும். என்று சொன்னால் நாங்கள்லாம் அதை ஆரம்பத்திலிருந்து கண்டுபிடிச்சாக்கள். அதுக்கு சான்றாக பல விஷயங்கள் உலகத்தில் சொல்லலாம். அதெல்லாம் உங்களுக்கு சொன்னால் போரிங்காக இருக்கும், உங்களுக்கு ஒரு அலுப்பு தட்டு. கண்மணி இங்கே வாங்க, செல்லம் கண்மணி இங்கே வாங்க. கண்மணி காலெல்லாம் நல்ல வடிவாக மாறிட்டுது. ஆனால் ஒரே ஒரு சிக்கல் என்னென்னு சொன்னால், பிள்ளைக்கு இந்த நிகத்தை கா ட்ரக் மிதிச்சது தானே, அதில் இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த ஒரு நிகம் வந்து இதில் பொருந்தே இல்லை. இந்த இந்த பாருங்க, இதுக்கு தொடர்ச்சி இல்லை இதில். அதனால் அவரோட ஓட்டம் வந்து முந்தி குதிரை மாதிரி தான் இருப்பாள், துள்ளி துள்ளி குதிரை மாதிரி பாஞ்சின்னு இருப்பாள். இப்போ அது பிள்ளைக்கு அது நோவுதில் போல இருக்கு. ஆனால் அது யாராவது எக்ஸ்பர்ட்ஸ் இருந்தால் சொல்லுங்க. இங்கே இருக்கக்கூடிய மிருக வைத்தியர்கள் எல்லாம் வந்து காசு அடிக்கிறதுக்காண்டி சும்மா பொய் சொல்லுவாங்க. அதனால் அதை செய் இதை செய்யண்டு. அப்போ அவருக்கு இதில் ஒரு தொடர்ச்சி இல்லை. இதில் இதில் ஒரு இந்த இதில் பாருங்க, நான் கை பிடிக்கிற இடத்துல இதில் ஒரு நரம்பு நரம்போ ஒரு வந்து அதில் தொடருது இல்லை. இந்த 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 மெட்ட காலோட மெட்ட காலோட ஒப்பிடுற மாதிரி இல்லை. அந்த கீழே இருக்கிற இந்த பாதம் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது மெட்ட காலை விட. அது வீக்கம் குறையுமோ தெரியல. ஆனால் நோய் இருக்கு போல இருக்குது ஆளுக்கு. சில நேரம் நொண்டுவா, மற்றபடி ஓகே வந்துட்டா ஆள். நான் இப்போ ஊருக்கு போயிட்டு வந்தது தானே. ஊருக்கு போகும் முதல் வந்து ஒரு மண்புழு உரம் இருக்குது தானே, வேர்ம் கம்போஸ்ட்னு சொல்கிறது இங்கிலீஷில், தமிழில் வந்து மண்புழு உரம்னு சொல்லுவினோம். அதை பற்றி விரிவாக நான் அப்புறம் ஒரு வீடியோங்கிற பண்ணையில் போடுறேன். அது போட்டு ஒரு பரிச்சாத்தமாக ஒரு உளுந்து நட்டுட்டு போனேன். சரியோ, ஒரு சாடிக்குள்ள வீட்டு வாசலில் ரெண்டு உளுந்து கொட் விதை போட்டுட்டு போனான். அதுகளோட பசலி விதையும் அதுக்குள்ளே விழுந்து போச்சுது, எங்கேயோ விழுந்துட்டுது. அப்போ அதுகளும் ரெண்டு முளைச்சி நான் ஊருக்கு போயிட்டு வந்தா பிறகு பாருங்க, ப இது தண்ணியெல்லாம் ஊற்றினவையல் பயங்கர பெருசாக வந்துச்சுது. பாருங்க எவ்வளோ பெருசாக வந்திருக்காங்க. நிறைய உளுந்து காய்ச்சிருக்குது, நம்பவே முடியல. பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இதெல்லாம் உளுந்து காய்ச்சிருக்குது. எவ்வளோ உளுந்து காய்ச்சிருக்குன்னு பாருங்க. இது ரெண்டு கண்டா, ஒரு கண்டில் ரெண்டு கண்டு. இதுக்குள்ள பசலி, பசலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் பசலியும் ரெண்டு கண்டு வளர்ந்துட்டுது. அதுக்கு மேலே கொஞ்சம் கீழே வந்து நாங்கள் என்ன போட்டுனாங்கன்னு சொன்னால் அறுபது வீதம், கண்மணி இருங்க, அறுபது வீதம் வந்து இது அந்த மண்புழு உரம் போட்டு நாங்கள் அது ஒரு பரிச்சாத்தமாக தான் போட்டோம். நாற்பது வீதம் வந்து இந்த டாப் சாயில்னு சும்மா இருக்கிற அந்த வீட்டில் இருக்கிற ஒரு மண், அதை போட்டு நாங்கள் நல்லா வந்திருக்கு. மேலே இப்போ தான் நான் நல்லா வருதுன்னு சொல்லி போட்டு, இது ஆச்சரியமாக வருதுன்னு சொல்லி போட்டு என்ன நம்ப இல்லாத அளவுக்கு வ வருது இல்லை. இங்கே வேறு பெரிய இப்போ இங்கால வளர்ந்து ஒரு உளுந்து மாதிரி நம்ம ஊரில் உளுந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் ஒரு ஒரு சாணம் அப்படி தான் இருக்கும் என்ன. அப்போ இதுக்கு தனி கவனிப்பும் தானே. மற்றது இவ்வளோ நிறைய பசலை உரம் என்ன இயற்கை உரம் போட்டிருக்கிறோம், வித்தியாசமான உரம், அதாவது மண்புழு உரம், தனி கவனிப்பும், சின்ன சாடி, போட்டிகள் இல்லை, வேறொரு களைகள் இல்லை இவைகளோட போட்டி போடுறதுக்கு. அப்போ நிறைய கிடைச்சோன்னே வந்திருக்குது. நான் எத்தனை காய் எத்தனை இது காய்ச்சிருக்குதுன்னு சொல்லி இன்னும் மண்ணு இல்லை. எண்ணி பார்ப்போம் பாருங்க, ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு, கிட்டத்தட்ட ஒரு இருபது கீழேயும் போகுது, எண்ணெய் இல்லாமல் இருக்குது, இருபதுக்கு மேற்பட்ட. அப்போ ஒவ்வொரு இதுலேயும் வந்து கிட்டத்தட்ட மூன்று நாலு இருந்தாலும் நாலு இருந்தாலும் வந்து பாருங்கள், நாலு உளுந்து விதை இருந்தாலும் எவ்வளோ வரும்னு பாருங்கள். ஒரு மரத்தில் கிட்டத்தட்ட இருபதுன்னு சொல்லி சொன்னால் நாலு விதை மூன்று எடுப்போமே ஒரு சராசரியாக அவரேஜ்னு சொல்கிறது. அடுத்த மண்ணு சொல்லி சொன்னால் இருபது மூன்று இருபது தர மூன்று அறுபது, ஒரு உளுந்தில் அறுபது வந்திருக்குது. அப்போ இதை வந்து மண்புழு உரத்தை போட்டு செய்கிறதும் வந்து நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு இயற்கையான முறை விவசாயம் என்ன. இதுக்கு வந்து அதாவது இந்த நிலத்தை மலடாக்குற அந்த மருந்து பொருட்கள் எல்லாம் இருக்குல்ல, வேதியியல் பொருட்கள். நாங்கள் ஊரில் சொல்கிறது ரசாயனம்னு சொல்லி, தமிழ்நாட்டில் வேதியியல்னு சொல்லி நம்ம பொருட்கள் அதுகளையெல்லாம் போட்டு நாசமாக்காமல் இயற்கை உரம் போட்டால் உடம்புக்கு நல்லது, சுற்றுச்சூழலுக்கு நல்லது, திரும்ப திரும்ப நாம் பாவிக்கலாம், கொள்ள லாபம் வரும் என்று சொல்லி சொன்னால், கிட்டத்தட்ட நாங்கள் இயற்கை விவசாயத்தை ஏன் ஊக்குவிக்கிறோன்னு சொல்லி சொன்னால், விவசாயி வந்து எதுக்கும் வந்து அவன் செலவழிக்கக்கூடாது. அப்போ அவன் தான் வச்சிருக்கிற தானியங்கள், தான் வச்சிருக்கிற இயற்கை உரங்கள், தான் வச்சிருக்கிற கால்நடைகள் அவையிலேயே பாவிச்சு பெரிய காசு எடுக்கிறது தான் உழைக்கிறது. அதாவது தன்னுடைய உழைப்பு தன்னை முளைச்சு இந்த பூமிக்கும் இருக்கிற மற்றாக்களுக்கும் சாப்பாடு போடுறவன் தானே உழவன். விவசாயி என்றதை விட உழவன் என்றதான் நல்ல ஒரு தூய தமிழ் சொல்லு. அப்போ வள்ளுவர் சொல்லுவார் வந்து, அதாவது உலகுக்கு இவன் தான் அச்சாணி என்று சொல்லி, யார் உழவன் தான் அச்சாணி. என்ன நாம் சாப்பிடாட்டி அவ்வளோதான், இது சுருண்டு போயிடுவோம் என்ன. எங்களுக்கு சாப்பிடாம இருந்து எங்களோட போராட்டத்துக்கு உயிர் நீத்த தியாகிகள் திலீபனை கூடி நீங்கள் நெஞ்சில் நிறுத்தி பார்க்கணும். சாப்பாடு, உணவு, தண்ணீர் இதுகளெல்லாம் வந்து. அப்போ அதனால் நாங்கள் இந்த இயற்கையை நேசிக்கணும். இயற்கையை வந்து நாங்கள் இயற்கையோடைய வாழணும். இதை அழிக்கக்கூடாது. அடுத்த சந்ததிக்கு எப்படி எங்களோட அம்மா அப்பா, முப்பாட்டன், பாட்டன், பூட்டன், பேரன், கொப்பாட்டன் எல்லாம் வந்து இந்த பூமியையும் உலகத்தையும் வந்து எங்களுக்கு தந்திச்சினமோ அதே மாதிரி நாங்கள் கொடுத்துட்டு போகணும். நான் ஊருக்கு போய்க்கல எல்லாம் பார்க்கல இந்த நெகிழி பயன்பாடு இருக்குல்லோ, நெகிழி என்று நான் சொல்கிறது தூய தமிழ், அது பிளாஸ்டிக். இந்த பிளாஸ்டிக் பயன்பாட்டால் தமிழீழம் முழுக்க வந்து பயங்கர மோசமாக இருந் இருந்தது பார்க்க. அப்போ அது வந்து கிட்டத்தட்ட உட்காது அல்லது இருபது வருஷத்துக்கு மேல் ஆகும் முக்குறதுக்கு. அதால் இயற்கையை இல்லை தாவரங்கள் கூடி அழியும். கடல் நீர் இல்லை இருக்கக்கூடிய கடல் மீன்களில் இருந்து கடல் உயிரினங்கள், அதே மாதிரி வனவிலங்குகள் எல்லாமே வந்து பெரிய ஆபத்து வரும். அப்போ அது சம்பந்தமாக ஒரு விழிப்புணர்வு வந்து தமிழீழத்தில் இருக்கிற மக்களுக்கு வந்து ஏற்படுத்தணும். நாம் புலம்பெயர்ந்த மக்களோ அரு சில சில இடங்களில் இருக்குது. இரணைமடுவில் எல்லாம் வந்து ஒரு மீள் சுழற்சி செய்கிறது, அதாவது ரீசைக்ளிங் பிளான்ட் இருக்கிற எல்லாம் இருக்குன்னு சொல்லினோம். ஆனால் மக்களுக்கு அது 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 சம்பந்தமாக பெரிய விழிப்புணர்வு இருக்கிற மாதிரி எனக்கு தோணையில் அங்கே. அதே மாதிரி அங்கே ஒரு குப்பை கொட்டுற பிரச்சனையிலும் போயின்னு இருக்குது. அண்ணன் நிலாந்தன் மகாதேவா வந்து ஒரு அண்மையில் ஒரு பத்தி ஒன்று எழுதியிருப்பார். அதில் எல்லாரும் வந்து பக்கத்து வீட்டிலேயோ அல்லது வேறு வீடுகளுக்கு முன்னால் குப்பை கொட்டுறதா. அப்போ ஆட்கள் க குப்பை கொட்டுறது பார்த்துட்டு எரிச்சல் அடைஞ்சு அவையில் இந்த மதிலில் வந்து யாழ்ப்பாணங்கள் எல்லாம் இப்போ மதில் தானே, அது மதிலை பற்றி பிறகு ஒரு கதையில் சொல்கிறேன். அப்போ சில பேர் எழுதி இருந்து என்ன செய்திருக்கணும்னு சொல்லி சொன்னால் சாமி படங்களை கீறி விட்டுருக்கணும். அப்படின்னா குப்பை கொட்ட மாட்டினோம் பாயத்திலேருந்து அது அது திரும்பவும் கொட்டிக்கணும். இப்போ ஒருவர் ஒரு மதிலில் எழுதியிருந்தாராம். இது நான் நான் சொல்லல, நிலாந்தன் மகாதேவா இருக்கிறார்லோ, நிலாந்தன் என்று சொல்லி அவர் ஒரு தமிழ் தேசிய ஒரு பெரிய பத்தி எழுத்தாளர், பத்திரிகையில் எழுதக்கூடிய ஒருவர், அவர் எழுதியிருக்கிறார். அப்போ குப்பை கொட்டும் நீ உன்னுடைய மனைவியையும் இங்கே கொண்டாந்து போ போடு என்று சொல்லி எழுதியிருக்கார். அவ்வளவு வைத்தெரிச்சலாக அங்கே அந்த குப்பை கொட்டுற அந்த பிரச்சனை வந்து யாழ் மாநகர சபை எப்படி அதை கட்டுக்குள்ளே கொண்டாடுறேன்னு திணற கொண்டிருக்கிற ஒரு விஷயமா அங்கே போய்கொண்டிருக்குது. அப்போ இந்த குப்பை கொட்டுற விஷயத்துக்கு நான் என்னது சொல்ல வந்தேன் சொல்லி சொன்னால், இந்த மண்புழு உரம் எல்லாம் வந்து நம்முடைய குப்பைகளை வந்து வெளியில் கொண்டு போய் கொட்டாமல், நான் அங்கே ஊரில் இருக்கிற காலங்கள் எல்லாம் வந்து எங்களோட அப்பம்மா எல்லாம் வந்து இந்த வீட்டை சுற்றி பார்த்தா ஒரே கிடங்கு வெட்டி கொண்டு இருப்பினோம், சின்ன சின்ன கிடங்கு வெட்டி வேணும். அப்படி இல்லாத ஆட்கள் கூடி மண்புழு உரம் தயாரித்து அதை ஒரு பணம் வர பண்ணுற ஒரு விஷயமா கூட செய்யலாம். அது ஒரு வேறு ஒரு ப்ராஜெக்டாக ஒரு திட்டமாக வந்து நாங்கள் அது சம்மந்தமாக வெளிநாட்டில் இருக்கிறார்கள் உள்நாட்டில் இருக்கிறார்கள் எல்லாம் கதைக்கோணும். இன்னும் ஒரு விஷயம் நான் பார்த்து என்னென்னா, யாழ்ப்பாணத்தில் தமிழர் தாயங்களில் இருக்கிற ஆட்களில் கடல் தொழிலாளர்கிட்ட பிள்ளைகளை தவிர மற்ற ஆட்கள் எல்லாரும் வந்து இந்த பிள்ளைகளுக்கு வந்து போதிய வளர்ச்சி இல்லை. அப்போ அதுக்கு சம்பந்தமாக நான் எதேச்சியாக யாழ் போதனா வைத்தியசாலை மருத்துவர் உமாசங்கர் அவரை ஓட கதைக்கும் போது அவர் ஒரு அவர் நான் சும்மா கலந்து அவர் ஒரு ஒரு எதேச்சியாக தான் அவரை கண்டனால். அப்போ கதைச்சு கொண்டிருக்கும் போது அவர் நான் சொல்கிற விஷய கன விஷயங்களை ஒத்துக்கொண்டார். அப்போ அதை புலம்பெயர்ந்த நாடுகளில் வந்து எங்களுக்கு எங்களோட பிள்ளைகளுக்கு புரோட்டீனும் அந்த மற்ற விட்டமின் மினரல்ஸ் எல்லாம் வந்து உரிய காலத்தில் கிடைக்குது. அதனால் எங்களை விட பிள்ளைகள் எல்லாம் கூட வளருது. நாங்கள் கூடி அவ்வளோ வளர்த்தியில் எங்களோட தாயத்தில் வாழ்கிற பிள்ளைகள் வந்து சரியான வயசுக்கேற்ற வளர்ச்சி இல்லாமல் இருக்கணும். அதுக்கு என்ன செய்யலாம்னா அப்போ அவர் அஞ்சு விஷயம் சொன்னார். அது வந்து மரபு, அதே நேரம் நான் சொல்கிற மாதிரி சாப்பாடு குறைபாடுகள், மற்றது இந்த விரதங்கள், அதுகள் தான் நான் அதை உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டி வந்தது என்னென்னு சொல்லி சொன்னால், அங்கே கோயிலுக்காக வந்து அந்தந்த காலங்களில் மரக்கறி சாப்பிட்றது, அல்லது அவைகளுக்கு இப்போ அதாவது மாட்டிறைச்சி சாப்பிட்றது வந்து ஒரு எங்களுக்கு இடையே பண்பாட்டோட ஒத்த விஷயம் இல்லை. ஆனால் வந்து எங்களோட பிள்ளைகளுக்கு வந்து அதுக்கேற்ற புரோட்டீன், அதாவது புரதம் கிடைக்கக்கூடிய வேறு பொருட்களை இப்படி கொண்டு வரலாம்னு சொல்லி பார்க்கணும். ஒரு பேராசிரியர் ஒரு ஆள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இருக்கிறேன்னு சொல்லி சொன்னவர் சபாபதி அப்படின்னு சொல்லி அவரோட போய் கதைக்க சொல்லி அவரும் இப்படி நான் சார்ந்த சிந்தனையில், அதாவது எங்களோட பிள்ளைகள் வந்து வயசுக்கேற்ற வளர்த்தி வரணும், சாப்பாடு வரணும். அப்போ அவைகளுக்கும் வந்து பள்ளிக்கூடத்தில் கூடி சத்துணவுன்னு சொல்லி போட்டு மரக்கறியை தான் குடிக்கணும். அதனால் அவைகளுக்கு முட்டையை கொடுத்தா கூட, இந்த கோழி முட்டையை கொடுத்தா கூட பரவாயில்ல, அவைகளுக்கு போதுமான ஊட்டம் வந்து போகும். ஆனால் இது இப்படி போகுது இல்லைன்னு சொல்லி வளர்ச்சி குறைவாண்டு. அப்போ நான் அந்த உமாசங்கரும் அவர் வந்து அஞ்சாறு விஷயம் இப்படி சொன்னவர். நாங்கள் சொன்ன மாதிரி தான் அது இந்த மரபணு, மற்றது சாப்பாடு, வேறு வேறு சூழ்நிலைகள், அப்படியான விஷயங்கள் சொன்னவர். அப்போ இது மெயின் ஃபேக்டர் வந்து இதுதான், அதாவது புரதம் காணாமல் இருக்கிறது உரிய நேரத்தில். அது ஒரு குடும்ப சூழலில் இருக்கக்கூடிய கஷ்டமோ அல்லது மதம் இப்படியான கனகன வெளிப்புற விஷயங்களும் வந்து தாக்கம் செலுத்துது. அப்போ நான் இதுக்குள்ளே அந்த உளுந்து சம்பந்தமாக கதைக்க வேண்டிய வரைக்குள்ள இதை சொன்னது என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த உளுந்து இருக்குல்ல, உளுந்து வந்து சின்ன சின்னனா இப்படி வீட்டு தோட்ட பயிராக கூட இந்த காலத்திலையும் செய்யலாம். ஒரு வறண்ட பிரதேசம் கணக்கு அதுக்கு தண்ணி கூடி தேவையில்லை, செய்யலாம். உளுந்து வந்து உண்மையாக தானியங்கள்ன்ற ராஜான்னு சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் காட்டுக்கு ராஜா சிங்கம், அதே மாதிரி வீரர்களின் ராஜா தமிழீழ தேசிய தலைவர், அவருக்கு ஒத்த ஒரு வீரன் வந்து உலகத்தில் இல்லை. அப்போ அது மாதிரி தான் இந்த தானியங்களுடைய ராஜாவும் வந்து இது உளுந்து. உளுந்தில் வந்து கிட்டத்தட்ட முப்பது வீதம் புரதம் இருக்குது. அதனால தான் நாங்கள் இப்போ கனடாவில் வந்து பாருங்கள், இவ்வளவு தூரத்தில் இவ்வளவு டெக்னாலஜி எல்லாம் இருந்து இவ்வளவு விஷயம் இருந்தாலும் நான் வந்து உளுந்தை தான் தேடி தேடி பயிரிடுறது. என்னென்னு சொல்லி சொன்னால் உளுந்து நமக்கு சாப்பாடு சாப்பாட்டுக்கும் வருது மனிதர்களுக்கு. அதே மாதிரி அது உளுந்துட கோது வந்து மிருகங்களோட சாப்பாட்டுக்கும் சரியான உச்ச புரதத்தை கொடுக்குது. ஆடுகள், குறிப்பாக ஆடுகளுக்கெல்லாம் வந்து கட்டாயம் புரதம் தேவை. அவை இந்த அதாவது இந்த கெஸ்டேஷன் பீரியட் என்று சொல்லப்படுகிற இனப்பெருக்கம் செய்யும் போது அதுகள் குட்டித்தாச்சியாக இருக்கும் போதெல்லாம் வந்து அவைகளுக்கு புரதம் நிறைய தேவை குட்டிகள் உள்ளுக்குள்ள வளர்கிறதுக்கு. அதே நேரம் பால் ஊட்டுற ஆடுகளுக்கும் தேவை. அப்போ இந்த உளுந்துன்ற இந்த கொடி இருக்குல்ல, அதை கூடி நாங்கள் உளுந்து எடுத்தா பிறகு அதை காய வச்சு போட்டு மேலே எங்களோட கொட்டகையில் பரணில் வச்சு போட்டு பாவிப்போம். மேரி காலத்தில் அவைகளுக்கு உணவாகவும் போகும். அப்போ உளுந்தில் வந்து கிட்டத்தட்ட குப்பையோ அல்லது கழிவுன்னு சொல்லி எல் ஒன்றும் இல்லை, எல்லாமே பயன்படுத்தக்கூடிய விஷயந்தான் இருக்குது. அப்போ நாங்கள் இப்படி புலம்பெயர்ந்து கனடாவில் இவ்வளோ அறுபதாயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் வந்து நாங்கள் இப்படியெல்லாம் செய்கிறோம்னா தாயத்தில் வந்து உளுந்து இலகுவாக செய்யலாம். அதுக்கான அந்த நடைமுறையும் வந்து எல்லாருக்குமே எங்களோட அம்மா இப்போ இது நானே இலகுவாக செய்கிறேன்னு சொல்லி சொன்னால் எங்களோட பரம்பரை செய்திருப்பினோம் என்ன அது செய்திருக்கணும் செய்தவை. அப்போ அது மாதிரி தான் நீங்களும் வந்து தெரியாத ஆட்கள் அங்கே நிறைய பேர் வந்து நான் நிறைய ஆட்களை சந்திச்சு நான் பல்லுயிர்ன்னு சொல்லி தம்பி நிரோஷன் எல்லாம் வந்து ஓடி ஓடி பறந்து பறந்து திரிஞ்சு அந்த மாதிரி செய்கிறார். நான் அது சம்மந்தம் அப்படிமான ஒரு வீடியோ ஒன்று போடுறேன். அப்படி அங்கே வந்து இயற்கை ஆர்வம் வந்து நிறைய வந்துட்டு ஆர்கானிக் ஃபார்மிங் வந்து யாழ்ப்பாணத்திலேயோ தமிழர் தாய பகுதியில் நிறைய வந்துட்டு. அது அமெரிக்காவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஃபார்ம் தொடங்கிக்கல ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு நாங்கள் கனடாவில் தொடங்கும் போது மூவாயிரத்தி ஐநூறுல இருந்து நாலாயிரம் இயற்கை வேளாண் பண்ணைகள் வந்து அமெரிக்காவில் இருந்தது. இப்போ இன்றைக்கு வந்து நான் இந்த ஸ்டாட்ஸ் எடுத்து பார்க்கும்போது பதினேழாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு இயற்கை வேளாண் பண்ணை வந்து அமெரிக்காவில் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்குது. அப்போ அப்படி அமெரிக்காவிலேயும் வந்து ஒரு பெரிய மாற்றம் வந்துட்டு அமெரிக்காவில் நீங்கள் வந்தீங்கன்னு மாற்றம் வந்தாண்டா பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அது உலக நாடுகளில் எல்லா எல்லா இடமும் வந்து அது ஒரு பெரிய ஒரு ஹிட்டாக அதுதான் ஒரு நாகரிகம் மாதிரி பரவும். முந்தி அமெரிக்காவை எதிர்த்தே நாங்கள் அதாவது இந்த மரபணு மாற்றப்பட்ட விதைகளுக்கு எதிராக நான் பேசுகிறது அது பேசினாலே ஒரு பெரிய குற்றம் மாதிரி பார்க்கப்படும். ஜெனட்டிக்கலி மாடிஃபைங் சீட்ஸுக்கு எதிராக வந்து நான் பேசுகிறேன். அப்போ இப்போ வந்து அதெல்லாம் சர்வசாதாரணமாக ஒரு அளவு பேசக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டு அப்போ அப்போ ஆர்கானிக் அதாவது இந்த இயற்கை வேளாண்மைக்கு ஒரு பெரிய ஒரு காலம் வந்து பிறக்குது மக்களே. நாங்களும் வந்து தமிழர்களும் வந்து அதில் அந்த திசையில் வந்து போனோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட கையோங்கி நிறைய சம்பாதிக்கலாம். நாங்கள் நினைச்சதை வந்து ஊரில் இருந்தே அடையலாம். பொருளாதாரத்தின் உச்சத்தை வந்து நாங்கள் எங்களோட கொல்லைக்குள்ளே ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலம் வந்து கையில் கனிஞ்சு கொண்டு வருது. வாழ்தல் இனிது நாமார்க்கும் குடியெல்லாம் நம்மனை அஞ்சோம்.